மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை மருத்துவத்துறை அமைச்சர் மாசு அவர்களே மற்றும் எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்களே மற்றும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினருக்கும் மேடையில் இருக்கும் அனைவருக்கும், குறிப்பாக இந்த துறையில் இருதய சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்யும் ஸ்பெஷலிஸ்ட் இன்று இந்த நிகழ்ச்சியில் பக்க பங்கு கொண்டிருக்கிறார் டாக்டர் மூசா அவர்களுக்கும், இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும், மருத்துவர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்மளுடைய மாவட்ட செயலாளர் சொன்னதைப் போல வட சென்னையில் எங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ கட்டமைப்பு என்பது அரசு மருத்துவமனை என்பதை இருப்பதை தவிர தனியார் மருத்துவமனைகள் என்பது குறைவாக இருக்கிறது என்பது இங்கு இருக்கும் மக்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருந்த ஒரு கோரிக்கையாக இருந்தது. அந்த விதத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைத்த பொழுது இந்த அரசின் இரண்டு கண்களாக இருக்க போவது மருத்துவம் மற்றும் கல்வி என்று கூறியிருந்தார். அந்த வகையில் மருத்துவத்துறையை அரசாங்கம் மட்டுமே செய்து முடிக்க முடியாது என்ற வகையில் இன்று ஒரு தனியார் மருத்துவமனை சிறப்பாக இந்த பகுதியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, எங்கள் கட்சியினர் யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக இந்த மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிறப்பான ஒரு மருத்துவம் இங்கே வழங்கப்படுகிறது என்ற விதத்தில் எங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. நாங்கள் இங்கே இருக்கும் பல துறைகளில் இருக்கும் மருத்துவர்களை அணுகி பேசும்பொழுது இங்கே பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் சிகிச்சை பெறுவார்கள் என்பதில்லை. இந்த முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டமும் இங்கே செயல்படுத்துகிறார்கள். அதனால் ஏழை மக்களும் இங்கே வந்து சிறப்பான மருத்துவ வசதியை பெற்று அதை முழுவதுமாக அரசாங்க செலவிலேயே அவர்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் இருக்கும் பல துறைகளில் ஒரு குறையாக இருந்த அந்த குறையை இன்று நீக்கியிருக்கிறார்கள். நமது மாதவரம் சுதர்சனம் சார் சொன்ன மாதிரி இங்கே ஏற்கனவே கேன்சருக்கு வந்து radiation therapy, surgical oncology, medical ஆங்காலஜின்னு எல்லாமே இருந்தது. கார்டியோதொராசிக் அப்படின்றது முழு நேரத்தில் இந்த அளவிற்கு சிறப்பாக இல்லை. குறிப்பாக இதே இன்று இருக்கும் காலகட்டத்தில் கேன்சர் அதிகமாக இருக்கிறது. அதே போல் வந்து இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது. ஸோ பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி வந்த உடனேயே அன்றே அவர்களுக்கு அந்த குறையை நிவர்த்தி, அந்த நோயை நிவர்த்தி செய்யும் விதமாக அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி செய்வதும் இங்கே வந்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. இந்த மருத்துவமனையில் இருக்கும் அனைத்து மருத்துவர்களுக்கும் அவர்கள் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மெரிடியன் மருத்துவமனையில் முழு நேர இதய அறிவியல் மையம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு முன்னால் வாழ்த்தி வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய வடசென்னையின் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த மருத்துவமனையின் பயனாளியாகவும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொகுதி மக்களின் பாதுகாவல் அரணாகவும் விளங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மாதவரம் சுதர்சனம் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாங்குநேரி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு ரூபி மனோகரன் அவர்களே, வந்திருப்பவர்களை தொடக்கத்தில் வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய வத்தன் வசந்த் செல்லி செல்வி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இதய அறுவை சிகிச்சை நிபுணர் பெருமதிப்பிற்குரிய மூசா குன்ஹி அவர்களே, இதய அறுவை சிகிச்சை நிபுணர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் அஸ்வானி லதா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் பத்தாவது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை தந்த இந்த மருத்துவமனையின் நிர்வாகத்தினருக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உரையாற்றியவர்களும் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற சகோதரியும் எடுத்து சொன்னதைப் போல கடந்த ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கும் வாய்ப்பு மரியாதைக்குரிய மாதவரம் சுதர்சனம் அவர்களால் எனக்கு ஏற்படுத்தி தரப்பட்டது. நான் இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் மெரிடியன் மருத்துவமனை குறித்த செயல்பாடுகளை கேட்டறிந்து செல்லுகிற போது இந்த மருத்துவமனை மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பயனாளிகள் மிகுந்த மகிழ்ச்சியோடு பயன்பெற்று வருகிறார்கள். மிக சிறந்த வகையில் அதிநவீன தொழில்நுட்பத்தை பல துறைகளிலும் இங்கே செயல்படுத்துகிறார்கள் என்கின்ற விஷயங்களை அறிந்தபோது உண்மையில் மகிழ்ச்சியாகவே இருந்தது. காரணம், மரியாதைக்குரிய டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல மருத்துவ கட்டமைப்பு வட சென்னையில் மேம்படுத்திட வேண்டும் என்பதில் அரசும் அரசுக்கு உறுதுணையாக தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து செய்யப்படும் போதுதான் அது மிகப்பெரிய அளவிலான வெற்றியையும் இன்றைக்கு ஈட்டியிருக்கிறது. அண்மையில் ஒரு புள்ளி விவரம், ஒன்றிய அரசு அறிவித்தது. மருத்துவ சுற்றுலாவுக்காக தமிழ்நாட்டிற்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் மருத்துவ சுற்றுலாவுக்காக உலகின் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வருகிறார்கள். உலகின் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் பேர் தமிழ்நாட்டிற்கு மருத்துவ பயன் பெறுவதற்கு மருத்துவ சுற்றுலாவுக்காக வருகிறார்கள். இதுவே ஒரு இருபது முப்பது பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலிருந்து தான் பல்வேறு நாடுகளுக்கு மருத்துவ வசதிக்காக நாம் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு மருத்துவ சுற்றுலாவுக்கு வருகிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு வருகிற வெளிநாடுகளைச் சேர்ந்த மருத்துவ சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்கின்ற விஷயத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு அரசு மருத்துவ நிர்வாகங்களும் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான மருத்துவ சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை இன்றைக்கு அரசு எந்த வகையிலெல்லாம் மருத்துவ வசதிக்காக ஒருங்கிணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்து பார்க்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர்களால் உருவாக்கப்பட்டது மருத்துவ காப்பீட்டு திட்டம். அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கூட ஒன்றிய அரசு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் துவக்கி வைத்திருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளிலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் இந்த காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த காப்பீட்டு திட்டத்தில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பயன்பெற்று வருபவர்களுடைய எண்ணிக்கை ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களில் அரசு மருத்துவமனைகளில் எத்தனை மருத்துவமனைகளில் இந்த காப்பீட்டு திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறது என்றால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மருத்துவமனைகளில் இந்த காப்பீட்டு திட்டம் அரசு மருத்துவமனைகளில் செயல்பாட்டில் இருக்கிறது. அதே தனியார் மருத்துவமனைகளில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு மருத்துவமனைகளில் தமிழ்நாட்டில் மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு மருத்துவமனைகளில் தமிழ்நாட்டில் மருத்துவ காப்பீட்டு திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டை விட பெரிய மருத்துவமனைகள், பெரிய மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிறது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டத்தின் பயன்பாடு என்பது இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மேல்மருவத்தூரில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல்வேறு மருத்துவ திட்டங்களை இந்த மாநிலத்தில் செயல்படுத்தி உலகத்திற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்கி காட்டியிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்திற்கு கடந்த ஆண்டுக்கான ஐநா சபையின் விருது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் ஐநா சபையின் பொதுச்சபை கூட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் கூடி உலக அளவில் மக்களை தேடி மருத்துவம் பார்க்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை கண்டறிந்து United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாட்டிற்கு ஐநா சபை தந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற மாநில அரசுகள் நடத்துகிற மருத்துவமனைகளுக்கு, மருத்துவ கட்டமைப்புக்கு முதன்முறையாக ஐநாவின் விருது கிடைக்கப்பெற்றிருப்பது என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மருத்துவ கட்டமைப்புக்கு. அந்த வகையில் ஒரு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், வருமுன் காப்போம், இப்படி ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அண்மையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்ட நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் மக்களை தேடி போய் மருத்துவம் என்கின்ற நிலை மாறி மக்களை தேடி முழு உடற் பரிசோதனைகள் என்கின்ற வகையில் அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கிறது. நான் இந்த நிகழ்ச்சி முடித்து நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் இன்றைக்கு இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமுக்கு சென்று ஆய்வு செய்யவிருக்கிறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு சென்னை நீங்களாக முப்பத்தி ஏழு இடங்களில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மட்டுமே அந்த முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு என்பது தனியார் மருத்துவமனைகளோடும் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய மருத்துவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் சொன்னார்கள். இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தபோது சொன்னது, ஒரு ஐநூறு ஹாட்ஸ்பாட்ஸ் என்று அதிக அளவிலான விபத்துகள் நேர்கிற இடங்களை கண்டறிந்து அந்த விபத்துகளில் சிக்கியவர்களை உடனடியாக சாலை விபத்துகளில், அது தேசிய நெடுஞ்சாலையா, மாநில அரசின் நெடுஞ்சாலையா, அல்லது உட்புற சாலையா, குடிசை பகுதி சாலையா, எங்கே விபத்து நேர்ந்தாலும் விபத்து நேர்ந்தவுடன் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் பட்சத்தில் ஒரு லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் உதவித்தொகை தரப்படும், உதவி செய்யப்படும் என்கின்ற வகையில் திட்டம் அறிவிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்னால் எல்லாம் விபத்துகள் நேர்ந்தால் போவ சாலைகளில் போ போபவர்கள் அந்த விபத்தை பார்த்துவிட்டு பரிதாபப்பட்டு கொண்டே செல்வார்களே தவிர அவர்களை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்க மாட்டார்கள். மருத்துவமனையில் சேர்த்தால் பல்வேறு வகைகளில் காவல்துறையின் விசாரணைகளுக்கு, நீதிமன்றங்களின் நீண்ட நெடிய படிக்கட்டுகளை ஏறி இறங்குவதற்கு நமக்கு ஏன் இந்த வம்பு என்று போய்விடுவார்கள். அதற்கும் கூட மண் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் விபத்துகளில் சிக்கியவர்களை உடனடியாக மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தரப்படும் என்று அறிவித்து அந்த திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினார். அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவமனைகளில் பயன்பாட்டில் இருக்கிறது என்றால், அரசு மருத்துவமனைகள் இருநூத்தி ஐம்பதிலும் தனியார் மருத்துவமனைகள் நானூற்றி எழுபத்தி மூணிலும் அந்த திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. ஆக எழுநூற்றி இருபத்தி மூன்று மருத்துவமனைகளில் இந்த திட்டம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் பெருமதிப்பிற்குரிய மாதவரம் சுதர்சனம், ரூபி மனோகரன் போன்றவர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் அமர்ந்திருந்த நேரத்தில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதுவரை ஒரு லட்சம் தந்து கொண்டிருக்கின்ற அந்த திட்டம் இனிமேல் ரெண்டு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இப்பொழுது ரெண்டு லட்சம் தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதுவரை கடந்த நாலரை ஆண்டில் எவ்வளவு பேர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து பேர் விபத்துகளில் சிக்கியவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். தொடக்கத்தில் ஒரு லட்சம் ரூபாய், இப்பொழுது ரெண்டு லட்சம் ரூபாய் என்கின்ற வகையில் அரசின் நிதி உதவியோடு நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து பேர் இன்றைக்கு இதன் மூலம் உயிர் பெற்றிருக்கிறார்கள். இதற்காக அரசு நானூற்றி பத்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயை இதுவரை இந்த உதவித்தொகையாக தந்திருக்கிறது. இப்படி தனியார் மருத்துவமனைகள் இந்த இன்னுயிர் காப்போம் நிகழ்ச்சியில் ஒரு நானூற்றி எழுபத்தி மூன்றும், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு மருத்துவமனைகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இன்றைக்கு அந்த பணியினை செய்து வருகிறார்கள். அதனால்தான் தமிழ்நாடு இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பில் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் ஒரு மிகப்பெரிய அளவிலான இந்த முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறது. இங்கே இந்த மருத்துவமனையிலும் கூட ஒரு இருதய சிகிச்சைக்கான ஒரு ப- பெரிய மையம் ஒன்று இப்பொழுது முழு நேர மையம் ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த மையத்தை பொறுத்தவரை உலகத்தரம் வாய்ந்த ஒரு கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய இருதய கேத்த ஆய்வகம் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. இருதய சிகிச்சைகளை எளிதான முறையில் அணுகுமுறை எளிதான அணுகுமுறையுடன் சர்வதேச பயிற்சி பெற்ற இதய நோய் நிபுணர்களை கொண்டு பல்வேறு இந்த சிகிச்சைகள் இப்பொழுது வழங்கப்படவிருக்கிறது. பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டரி, கரோனரி ஆஞ்சியோகிராபி, அதேபோல் அதெரெக்டமி, பேஸ்மேக்கர் இம்ப்ளிமெண்டேஷன், எலக்ட்ரோபிசியாலஜி போன்ற பல்வேறு வகையான திட்டங்கள் இந்த நிகழ்வுகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு எதிர்பாராத விதமாக இளம் வயதினரே கூட இதய நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களை போன்ற அரசியல்வாதிகள் நானாக இருந்தாலும், மாதவரம் சுதர்சனம் போன்றவர்களாக இருந்தாலும், டாக்டர் கலாநிதி வீராசாமியாக இருந்தாலும், எங்களை போன்றவர்கள் தினந்தோறும் ஓரிரு இழப்புகளுக்கு சென்று அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தும் போது அவருடைய வயதை கேட்கிற போது அதிர்ச்சியாக இருக்கும். நாற்பது வயது முப்பத்தி ஐந்து வயது உள்ளவர்கள் எல்லாம் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிற ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கொரோனா பேரிடருக்கு பிறகு அதிகரித்து வருகிற ஒரு அதிர்ச்சியான சம்பவம். இது குறித்து இன்றைக்கு டபிள்யூஹெச்ஓவாக இருந்தாலும், ஐசிஎம்ஆர் ஆக இருந்தாலும், ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இருந்தாலும் இதற்குரிய பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கொரோனா பேரிடருக்கு பிறகு இதய பாதிப்புகள் அதிகரிக்கிறது என்பது உலகறிந்த உண்மையாக இருந்தாலும் அதற்கான தீர்வு, இதற்கான காரணத்தை கண்டறிவதற்குரிய ஆராய்ச்சிகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்றாலும் உடனடியாக உயிர்களை காப்பாற்றுவதற்கு இந்த மருத்துவமனையில் எடுத்திருக்கிற முயற்சி என்பது பாராட்டுக்குரியது. தமிழக அரசின் சார்பில் இருக்கிற மருத்துவமனைகளில் இதுவரை இருபத்தி ஏழு அரசு மருத்துவமனைகளில் இந்த கேத்தலப் வசதி அரசு மருத்துவமனைகளில் செய்யப்பட்டு மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த இதய பாதிப்புகளுக்கு தொடக்க நிலையாக இருக்கிற அந்த நோய் பாதிப்பு உள்ளவர்கள் பல்வேறு, அதுவும் கிராமங்களில், குக்கிரா மலை கிராமங்களில், குக்கிராமங்களில் இருப்பவர்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களை பாதுகாப்பதற்கு பெரிய அளவில் வசதி இல்லாத சூழல் இருந்தது. கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுடைய உயிர்களை காப்பதற்குள் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற நிலையும் இருந்தது. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் லோடிங் டோசஸ் என்கின்ற ஒரு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி என்கின்ற ஊரில் எங்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற துணை சுகாதார நிலையங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறிலும் இன்றைக்கு அந்த லோடிங் டோசஸ் என்கின்ற திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த லோடிங் டோசஸ் என்கின்ற இந்த திட்டத்தின் பயன்பாட்டினால் இந்த ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் என்று சொல்லப்படுகிற இந்த மூன்று வகையான மாத்திரைகள் பதினான்கு மாத்திரைகளை ஒரே நேரத்தில் தந்து அவருடைய உயிரை அந்த கோல்டன் ஹவர்ஸ் நேரத்தில் காப்பாற்றுகிற அந்த பணியினை இந்த அரசு செய்து வருகிறது. அந்த வகையில் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் கிராமப்புறங்களில் குக்கிராமங்களில் இருக்கிற இந்த மருத்துவ கட்டமைப்புகள் இந்த லோடிங் டோசஸ் திட்டத்தை தொடங்கியதற்கு பிறகு அதில் இன்று வரை எவ்வளவு பேர் உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்றால் இருபதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் இந்த லோடிங் டோசஸ் மூலம் உயிர் பெற்றிருக்கிறார். நான் போகிற இடங்களிலெல்லாம் இந்த மருத்துவமனைகளில் ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட முப்பெரும் விழா முடிந்து எல்லோரும் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். நான் அங்கிருந்து நடந்தே போய் நம்முடைய கொடுமுடி என்கின்ற ஊரில் இருக்கிற மருத்துவமனையை ஆய்வு செய்தேன். அது அது முடித்து குளித்தலை மருத்துவமனையை வந்து ஆய்வு செய்தேன். நான் ஒவ்வொரு நாளும் வெளியூருக்கு செல்கிற போது வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு மருத்துவமனைகளை சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் ஆய்வு செய்து வருகிறேன். அப்படி ஆய்வுக்கு போகிற போது அந்த மருத்துவமனையில் இந்த லோடிங் டோசஸ் திட்டத்தால் பயன்பெறுபவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை பெற்று அவர்களுக்கு நானே தொலைபேசியிலும் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த மருத்துவமனைக்கு வந்து இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீங்கள் இந்த ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் என்கின்ற இந்த பதினான்கு மாத்திரைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்திருக்கிறீர்கள், இப்பொழுது உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கிறது என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உடனடியாக அங்கே இருக்கிற செவிலியர் எங்களுக்கு அந்த மருந்தை தந்தார். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து அங்கிருந்து ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அனுப்பினார். அங்கே போய் ஆஞ்சியோ செய்து கொண்டேன், அல்லது ஸ்டண்ட் பொருத்தி கொண்டேன், அல்லது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்து கொண்டேன், த்ரெட்மில் டெஸ்ட் எடுத்தேன், இசிஜி எடுத்தேன் என்று ஏதாவது ஒரு இந்த பெரிய பெரிய மருத்துவமனைகள் செய்யப்படுகிற இந்த ப்ரொசீஜர்ஸை சொல்லி இன்றைக்கு நலமுடன் இருக்கிறேன், என்னுடைய உயிரை ஆரம்ப நிலையில் காத்தது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த லோடிங் டோசஸ் ஸ்கீம் தான் என்ற மகிழ்ச்சியோடு எடுத்து சொல்வதை தினந்தோறும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இதுவரை இருபதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் அந்த லோடிங் டோசஸால் இன்றைக்கு உயிர் பெற்றிருக்கிறார்கள். இதை சொல்வதற்கு காரணம், இது போன்ற நிலையில் இந்த இதய பாதிப்பு உள்ளவர்களை உடனடியாக காப்பாற்றுவதற்கு இது போன்ற மருத்துவமனைகள் எடுக்கிற இந்த முயற்சி என்பது மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்குரியது. அரசு நிர்வாகங்களும் தனியார் மருத்துவமனை நிர்வாகங்களும் இன்றைக்கு இருக்கிற மிக முக்கிய பிரச்சனைகள் ரெண்டு, ஒன்று இருதய பாதிப்புகள், இன்னொன்று புற்றுநோய் பாதிப்புகள். புற்றுநோய் பாதிப்புகளுக்கு அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுக்கும் பரிசோதனைகள் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வ கொண்டு வந்து ஒரு இருபத்தி ஏழு மாவட்டங்களில் அது தற்போது பயன்பா செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏராளமான இந்த பெட் சிடி என்று எடுத்துக்கொண்டால் புற்றுநோயை துல்லியமாக கண்டறிகிற கருவிகள் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் ரெண்டே ரெண்டு இடத்தில் இருந்தது. இப்பொழுது ஏழு இடத்தில் அந்த பெட் சிடி கருவிகள் தமிழ்நாட்டில் அமையப்பெற்றிருக்கிறது. இன்னமும் கூட இந்த ஆண்டு ரெண்டு இடங்களில் புதிதாக பெட் சிடி கருவிகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இப்படி பல்வேறு முயற்சிகளை அரசும் தனியார் மருத்துவ நிர்வாகங்களும் எடுத்து வருகிற நிலையில் இந்த மெரிடியன் மருத்துவமனை இன்றைக்கு புற்றுநோய் சிகிச்சையிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னார்கள். அதோடு சேர்ந்து இருதய பாதிப்புகளுக்கு ஒரு மிக சிறந்த தீர்வு வடசென்னை மக்களுக்கு என்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு புதிய அமைப்பு ஒன்றை இங்கே தொடங்கி வைப்பதை நான் உண்மையில் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி இது சிறந்து விளங்க வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.